Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Right, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். நிறைய பேர் கேட்டாங்க நம்மளோட ஸ்போர்ட்ஸ் சேனலில், சார் பிக் பாஸ் 9 ஒன்று நடக்குது தெரியல, அதை பற்றி பேசுங்கன்னு. சரி பேசலாம் டைம் கிடைக்கும் போதுன்னு. ஸ்பெஷலி சாட்டர்டே சண்டே நம்ம விஜய் சேதுபதி எபிசோட் பேசலாம், எப்படி ஆங்கரிங் பண்ணுறாரு என்னன்னு. ஏற்கனவே கமல் சார் பண்ணார், எதிர்பாராதது எதிர்பாருகள் அப்படின்வாரு. பெரிய பிளாட்ஃபார்ம் இதுன்னாரு. தர்ஷனுக்கெல்லாம் ரோல் தரேன்னாரு. பாவம் தர்ஷன்லாம் என்ன பண்ணுறாருன்னே தெரியல. தப்பி தவறி இந்த பிக் பாஸ் பெரிய பிளாட்ஃபார்ம்லேருந்து பெரிய ஆளாக இருந்தது கவினும் ஹரிஷ் கல்யாண் தான். என்னை பொறுத்தவரை வேறு யாராவது பெரிய ஆளாக இருக்காங்களா சொல்லுங்கள். ரைட், விஷயத்துக்கு போகலாம். இதெல்லாம் நான் அவ்வளோ ரிவ்யூ பண்ணி பழக்கலை, ட்ரை பண்ணுவோமே. There is always a first time. Anyways, போன சீசனும் சில வீடியோ போட்டோம்னு நினைக்கிறேன். இதில் ஏகப்பட்ட பேருங்க, 20 பேரை கொண்டு வந்துட்டாங்க அவங்க. ஆமாம், நல்லூர்லாம் நிறைய எலிமினேஷன் நடக்கும், அதனால தான் 20 பேர். நீங்கள் 100 நாள்னால் எவ்வளோ, கிட்டத்தட்ட 14 வாரம் தான் இருக்குது, 15 வாரம், ஆல்ரெடி 20 பீப்புள். எனிவே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யார் யார் வந்தாங்கன்றது கடற்கடன்னு சொல்கிற. போன வாரம் இன்ட்ரடக்ஷனோடு வந்தாங்க. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. பார்ப்போம். எனிவே, வாட்டர்மெலன் திவாகர், அரோரா, எஃப்ஜே, அவர் பேர் எஃப்ஜே தான், கப்பு ஜெயிச்சு தான் ஃபுல் ஃபார்ம், என் பேரை சொல்லுவேன்ட்டார். அப்புறம் விஜே பார்வதி, கமான் சர்வைவர் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராமில் அர்ஜுன் கூட போய் காட்டிலலாம் ஒரு ரியாலிட்டி ஷோ அது, அதில் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் துஹார், கனித்திரை, அப்புறம் பிரவீன் காந்தி, நரம்பெல்லாம் படைக்கும் நாகார்ஜுனாக்கு, ரட்சகன் அந்த படத்தை அவர் தான் இருந்தார் பிரவீன் காந்தி. அப்புறம் ஆதிரை, அவங்க வந்து பிகில் படத்தில் இருந்தாங்க, விஜய் நடிச்சார்ல அந்த படத்தில் இருந்தாங்க ஃபுட்பால் டீமில். வைஷாலி, ரம்யா, வியன்னா, பிரவீன் அண்ட் கானா வினோத், சுபிக்ஷா, அவங்க தூத்துக்குடி பொண்ணவங்க, அப்சரா அண்ட் கம்ருதீன், நந்தினி, விக்கல் விக்ரம், கலையரசன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்தாங்க. ரைட், என்ன என்ன பார்த்தேன்ற வரைக்கும் சொல்லிடுறேன். ரைட், அதே டெம்ப்ளேட்டு, அதே டெய்லர், அதே வாடகை, அதே மிஷின் மாதிரி தான். டெம்ப்ளேட் கேள்விகள், பதில்கள், புகழ்ச்சி, ஃப்ரெண்ட்ஷிப்பு, விரோதம், குரோதம், அன்பு, பாசம், நட்பு, நாடகம், நாமினேஷன்னா என்னங்கயா, எலிமினேஷன், வாட்டர்மெலன், பூசணிக்காய், ஃபேக்கு, நடுவில் போன நந்தினி, இது மாதிரி பல விஷயங்கள் நடந்துச்சு. ஆமாம், நந்தினி வேறு நடுவில் எக்ஸிட் ஆகிட்டாங்க, ப்ரோக்ராம் விட்டு போயிட்டாங்க, என்ன காரணம் தெரியல, எது வேணா இருக்கட்டும். Vijay Sethupathi episode high expectation வந்தார். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வாட்டர்மெலன் திவாகர் தான். ஆமாம், திவாகர் இந்த கஜினி படத்தில் சூர்யா பண்ணுவார்ல, தர்பீஸ் வச்சுட்டு அந்த மாதிரிலாம் பண்ணி காமிச்சார் இவர். ரீசெண்டாக நிறைய கான்ட்ரவர்சியெல்லாம் வந்தது, ஒவ்வொரு சேனலில் போய் திட்டினாரு, சத்தம் போட்டாருன்னு அவர் தான். அவரை கேட்டாங்க. அப்புறம் அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்தார் விஜய் சேதுபதி. நான் திவாகர் உங்களுக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட் இருக்குது தெரியுமா வெளியில் அப்படின்னாரு. திவாகர் ஒரே ஹாப்பி, அப்படியா விட்டா குமுத ஹாப்பி என்னாச்சுன்னு விஜய் சேதுபதியே சொல்லியிருப்பார் திவாகர். ஆனால் ஒன்று நிச்சயம், அந்த வெளியில் எப்படி இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் நம்பி இவங்க நம்பக்கூடாது. ஆக்சுவலாக உங்களை மிஸ்லீட் பண்ணக்கூட வந்து சொல்லுவாங்க. அப்படிதான் ஒரு சீசனில் பொன்னம்பலத்தை வடபழனியில் பார்த்தோன்னு கமல்கிட்டே கேட்டாங்க, என்ன சார் பிக் பாஸ் ஷோ நடுவில் பொன்னம்பலம் அங்கே சுற்றினுக்கிறாரு வடபழனியில்.
அது வேறு கமல் சார் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியார், இல்லை இல்லை இங்கே தான் இருக்கார் அப்படின்னு. இது வேறு யாரும் வாட்டர் மெலன் திவாகர்கிட்ட சொல்லிட்டாங்க பேருக்கு, இப்போ இதெல்லாம் ஸ்கிரிப்டடுன்னு அதை பற்றி உள்ளே பேசியிருக்காரு பேருக்கு இந்த வாரத்தில். அதை கேட்டார் விஜய் சேதுபதினா, ஸ்கிரிப்டட் இல்லைங்களாமே, எப்படி எந்த கடையில் பிரியாணி கிடைக்குது, எந்த கடையில் பரோட்டா கிடைக்குது, அதெல்லாம் சொல்லுங்கள், எத்தனை மணிக்கு உங்களுக்கு ஜூஸ் வருது அதெல்லாம் சொல்லுங்கன்னொன்னே, இல்லை இல்லை ஸ்கிரிப்டடெல்லாம் இல்லை, இங்கே வந்ததுக்கு தான் தெரிஞ்சுது இது ஒரிஜினல். அவர் வாயால் சொல்ல வச்சாங்க, இது ஒரிஜினல் தான், ஸ்கிரிப்ட் இல்லை அப்படின்னு. அண்ட் நீங்கள் வாட்டர் மெலனா இல்லை முந்திரி கொட்டையா அப்படின்னு கேட்டார் ஒரு நடுவில் டக்குன்னு, ஒரு வஞ்சக புகழ்ச்சின்னு நினைக்கிறேன் அது. உங்கள் நடிப்பை பார்த்து எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுங்கன்னாரு நைஸாக நக்கலா. ஆனால் அந்த அளவுக்கு நடிக்கிறார்ல அவர். And right, Aadhira, Parvathi and கமருதீனா இவங்ககிட்ட தான் நிறைய கேள்வி மேலே கேள்வி கேட்டு திணற அடிச்சிட்டார் அவங்க எல்லாரையுமே. அவங்கள முழிச்சிட்டு இருந்தாங்க என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல். அண்ட் இன்னொன்று நடந்து எடுத்தோன்னே எல்லோரும் உங்கள் பேரை சொல்லுங்கள், இப்போ நான் சொன்னல ஒரு 20 பேர் உங்கள் பேரை சொல்லுங்கள், நானே மறந்துட்டேன், எது சொல்லுங்கன்னும் போது ஃபஸ்ட்டு 4 பேர் எந்திரிச்சு சொன்னாங்க. அஞ்சாவதாக வந்தாங்க இந்த ஆதிரை. அவங்க உட்காந்துட்டே சொன்னாங்க, என் பேர் ஆதிரைன்னு. ஏன் நின்றுட்டு சொல்ல மாட்டீங்களா, இந்த 4 பேர் நின்றுட்டு தானே சொன்னாங்க, ஏன் நீங்கள் உட்காந்துட்டு சொல்கிறீங்க, ஏன் மாற்றுறீங்கன்னு கேட்டார். அது சரியாக தப்பாக ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் கிளி கிளின்னு கீச்சின்னு இருக்காங்க எல்லாம். கமல் சாரே உட்காந்தானே கேட்பார் அப்படிங்கிறாங்க. அது என்ன பெரிய விஷயமா உட்காந்து பேசுறது, நின்றுட்டு பேசுனான்னா உட்காந்துட்டு பதில் சொன்னான்னு மிக்ஸ் ரியாக்ஷன் போயிட்டுருக்கு. இதுனா ஸ்கூல், நாங்கள் என்ன ஸ்கூலாக என்ன மாஸ்டர் படம் நடிச்சார், ஹெட் மாஸ்டராக நடிச்சிட்டாங்களான்னு தெரில, நின்றுட்டு தான் சொல்லணுன்ற மாதிரி சொன்னார். ரைட் ஆர் ராங் உங்ககிட்டே விட்டுறேன், நீங்களே சொல்லுங்கள். அவங்களும் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க எதனால் உட்காந்து நான் பேசினேன்னு. அப்புறம் அரோராட்ட கேட்டாங்க, இந்த பாருங்க அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க எப்போ பார்த்தாலும். ஆமாம், ஸ்பெஷல் நத்திங் பர்சனலாக எதுவுமே கிடையாது இங்கே, நீங்கள் வந்து வேறு கண்ணோட்டத்திலே பாருங்கள், அதை வார்த்தையை மட்டும் விட்டுறாதீங்க, அப்புறம் வார்த்தையை அள்ள முடியாது, எல்லாருமே நீங்கள் முடிஞ்சு போகும்போது நல்ல அனுபவத்தை பெறுவீங்க அப்படின்னாரு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னாரு. அதான் வையாபுரியை கேட்டால் தான் தெரியும் எவ்வளோ இந்த தாடி பாலாஜி இவங்களெல்லாம் எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்ப்பா, எவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் இதுன்னு. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் கமருதீன் வந்து அப்பப்போ எழுந்திரிச்சு ஏதாவது சொல்லிகிட்டே இருந்தாரா, கமருதீனை பற்றி பெருமையாக யாரோ ஒரு கேர்ள் சொன்னாங்க, உடனே அவர் ஒரே ஜாலி அப்படியே. ஆனால் விஜய் சேதுபதி சொன்னார், கமருதீனை இப்போ பெருமையாக பேசினா கமருதீனுக்கு கொட்டாய் வராதுன்னு, இல்லைன்னா தூக்கிடார் போயிருக்காங்க உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் பிரவீன் காந்தி என்னமோ நடுவில் கான்ட்ரவர்சி சொல்லி பார்த்தா ஒரு தண்ணி ஒரு வாட்டர் டேங்க்லாம் வச்சுட்டு இந்த தெருவில் குழாயில் போய் பிடிப்பாங்க சம்டைம் தெருவுலலாம், அது மாதிரி அந்த வாட்டர் டேங்க் ஒன்று வச்சு டெய்லி போய் தண்ணி பிடிக்கிறாங்க பேருக்கு. அதை பற்றி கேட்டாங்க. அதில் ஏதோ நடந்திருக்கு, நடுவில் ஒரு பிரவீன் காந்தி சொல்லியிருக்காரு பேருக்கு, பெண்கள்லாம் வேண்டாம் அவங்ககிட்ட ஸ்ட்ரென்த்லாம் அவ்வளோ கிடையாதுன்ட்டார் பேருக்கு. இது மாதிரிலாம் சொல்லவே கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். பிரவீன் காந்தி வந்து விஜய் சேதுபதி கேட்டார், நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு. இல்லை தண்ணி பிடிக்கிறதுக்கு பெண்கள்லாம் வேண்டாம், ஏன்னா இதெல்லாம் இவ்வளோ ஆம்பளை இருக்கும்போது பெண்கள் எதுக்குன்னு கேட்டேன் அப்படின்னாரு. இதுதான் தப்புன்னார் விஜய் சேதுபதி. நானும் சொல்கிறேன் அது தப்பு, அதை என்ன ஆண் பெண்ணுன்னு பிரித்து பார்க்குறீங்க நீங்கள், எனக்கு ஒன்றும் புரியல. அண்ட் திருப்பி அவர் ஆர்கியூ பண்ணுறாரு, இல்லை இல்லை நான் அப்படி சொன்னேன் அப்படி சொன்னேன்னு. ஒரு மனுஷன் கான்ட்ரடிக்டரியாக எப்படி இருப்பாங்கன்றது இந்த பிரவீன் காந்தி ஒரு உதாரணம். அவர் ஒரு படம் எடுத்தார்ல ரட்சகன், அந்த படத்தை பாருங்கள், அதில் என்ன சொல்லியிருக்காரு கருத்துன்னு. இங்கே வந்து அதுக்கு உல்டாவாக பேசிகிட்டு இருக்காரு அவர், பெண்கள் இதை தான் பண்ணணும் அது பண்ணக்கூடாதுன்னு இவங்களே ஒரு முத்திரை குத்திடுறாங்க. ரைட். அண்ட் அதுக்கு பல மாதிரி பதில் சொன்னார். அப்புறம் ரெண்டு பேரும் ரெண்டு கேர்ள்ஸ் எழுந்திரிச்சு பதில் சொன்னாங்க, இவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னாருன்ட்டுன்னு.
அண்ட் நீ நீயா இருன்னு விஜய் பார்வதிக்கு வேற இந்த விஜய் சேதுபதி நடுவில் 10-10 நிமிஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக வெளில போயிடுவார். கொஞ்ச நேரத்தில் சந்திக்கிறேன் நான். அந்த நேரத்தில் கட் பண்ணி திருப்பி ஹவுஸை காட்டுவாங்க உள்ளே என்ன நடக்குதுன்னு. ஒரே ஆழ்வா விஜய் பார்வதி ஆமாம் அழுதுகிட்டே இருந்தாங்க. இங்கே ஆங்கர் ஆக்சுவலாக எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்குது. ஷோ கண்டக்ட் பண்ணுறதாகட்டும், காட்டில் போய் கமான் சர்வைவர் அதில் பெர்ஃபார்ம் பண்ணுறதாகட்டும். அவர்கிட்ட போய் திவாகர் சொன்னார், நீ நீயாவே இரு, எதாவது பிரச்சனைனா அண்ணனை கூப்பிடுனாரு. ஆமாம் அண்ணன் நான் தான் அண்ணன் ஒன்று நிறையா இன்னும் ஒரே அழுகை விஜய் சேதுபதி பண்ண அழுகை தான். நிறைய ஹக் மூமெண்ட்டு கட்டுப்பிடி வைத்த நிறைய பேர், நீ அயன் லேடி, நீ அயன் உமன், நீ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படிலாம் திவாகர் வந்து விஜய் பார்வதி சொல்கிறாங்க. எல்லாரும் விஜய் பார்வதி தான் டார்கெட் பண்ணுறாங்க பேருக்கு. நீங்கள் அதிக பேசித்தனமாக பேசுகிறீங்க, ஓவராக பேசுறீங்க. ஒவ்வொரு சீசனும் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. நடுவில் இன்னொரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாரு விஜய் சேதுபதி. சினிமா இல்லையா, கிளாப் போர்டு ஒன்று இருக்கும். அதாவது இப்போ ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி போடுவாங்க, டேட்டு போட்டு இந்த படத்தோட பேரை சொல்லிட்டு டேக் 1 ஷார்ட் 3 அப்படின்னு சொல்லிட்டு ரோலிங் சார் அப்படின்னு கிளாப் போர்டு ஒன்று அடிப்பாங்க கருப்பு கலரில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு போர்டை எடுத்துன்னு வந்து எல்லாரும் கிட்டே கொடுக்க சொன்னார். எல்லோரும் உங்களுக்கு யாரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு யாராக இருந்தாலும் சரி, அதை ஒருத்தரை சூஸ் பண்ணி ஒன்றோ ரெண்டோ சூஸ் பண்ணி கிளாப் போர்டு தட்டி அவங்கள பற்றி சொல்லுங்கன்னு. ஸோ கிளாப் போர்டு எடுத்துகிட்டு போய் டக் டக்குன்னு தாவணிகள் படங்கள் பாருங்கள், அதில் பாக்கியராஜ் பண்ணுவார், நல்லாயிருக்கும். பாரதிராஜா பாக்கியராஜ் கிளாப் போர்டை கெட்டு பண்ணாரா, அவரு கிட்டக்கு போய் டக்குன்னு அடிக்கலாம், விட்டா மூக்கே அறுந்துட்டு போயிருக்கு, அந்தளவுக்கு கிட்டக்கு போய் டக்குன்னு அடிக்கிறார். அந்த மூமெண்ட்டில் நல்லா இருந்தது. ஒவ்வொருத்தர் ஒரு பதில் சொன்னாங்க. இவரு கேட்டார் உங்களோட இவங்க இவர் இப்படி அவர் இப்படி இவர் இப்படின்னு மாற்றி மாற்றி. இது அப்படி தான், ஒன்றும் விஷயமா ஒன்றும் பெருசாக தெரியல. எலிமினேஷன் ஒன்றும் நடக்கல. இன்றைக்கி தெரியும் ஞாயிற்றுக்கிழமை யார் எலிமினேஷன் இல்லை, டக்குன்னு வந்து இன்றைக்கி எலிமினேஷன் கிடையாதுன்னு ஹாப்பி நியூஸ் கூட கொடுப்பாரு. எப்போதுமே ஃபர்ஸ்ட் வீக் எலிமினேஷனே இருந்துடுறது இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மேபி நடுவில் இருந்திருக்கும். பட் இந்த வாரம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இது ஃபஸ்ட் எபிசோட் நான் உங்களுக்காக பேசுகிறேன். இதில் ரெஸ்பான்ஸ் பார்த்தா இனிமேல் பேசணுமா இல்லை வேணுமா இல்லை நாளை போய் பிக் பாஸ் உட்காந்துக்கணுமா தெரில. எனிவே இதுக்கு நடுவில் வேறு ஸ்டார்டிங்கில் வெள்ளிக்கிழமை என்ன நடந்து பார்ப்போம்னு இருக்கிற ஒரு மணி நேரத்தில் 20 நிமிஷம் அதை வேறு காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் நடந்தது. அண்ட் வேறு காஸ்டியூமில் வந்தார் விஜய் சேதுபதி, ட்ரிம்மாக வேறு இருந்தார். நைஸ். அண்ட் பார்ப்போம் என்ன நடக்குது போக போக, யார் யார் பெரிய ஸ்டார் ஆக போகிறாங்க, யார் யாருக்கு இது பெரிய பிளாட்ஃபார்ம், அதெல்லாம் போக போக தான் தெரியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த எத்தனை கண்டஸ்டன்ட்டில் எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கீங்க, என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிறேன். இப்போதைக்கு இவ்வளோ தான் நான் பார்த்த வரைக்கும். உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். பரி பார்த்த பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சொல்லுங்கள். Thank you so much.